சீலி பேனு மாண்புமிகு அமைச்சர். டை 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 நொறுக்குடா. சைக்கிள் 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 ஃபேன்ல சைக்கிள் ஆத்தாரத்தா. ஏய் நல்லா படம் எடுத்து ஆட பார்த்திருக்கேன்.
அல்லாத அண்டா மாடு நொறுக்கி போடுது.
அம்மா பாம்பு படம் எடுத்து
அருமையான மாடு, சூப்பர் மாடு. கட்டை போந்துக்கு இருக்கு. ஒரு ஆள் பிடி பார்ப்போம், ஒரே ஆள் பிடி புடிச்சு பாரு. சண்டை வராம ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு. ஜம்பிங் தான், லாங் ஜம்ப். மாடு வெற்றி பெற்றது. பரிசை வாங்கிக்கோங்க அண்ணே, மாட்டுக்காரனே பரிசை வாங்கிக்க. சிவட்டாமை சோனா மாடு, பசியாபுரம் மூர்த்தி பிரஸ் மாடியா. கொடூரம், மாட்டின் பேர் கொடூரம். சோபா, ஒரு மாட்டுக்கு சோபா. அந்த மாட்டுக்கு சூப்பர் மாடு, நல்ல விளையாட்டு மாடு உங்களுக்கு. அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு, சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். நொறுக்கி இருக்குதுடா மாடு, அருமையான மாடு. வீரரும் போராடுறியா, மாடு போராடுது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு அரசனூர். அரசனூர் தம்பி மாடு வெற்றி பெற்றது சொல்லியாச்சு. அரசனூர் அன்பர் சார்பாக வந்த மாடு. இந்த மாடுக்கு அண்டா பூலாம்பட்டி பாண்டி நினைவாக ஏ ஆர் சிவாபரஸ் அண்டா. சோபா சார், சோபா ஏப்பா சோபாப்பா. மாட்டின் பேர் ஜனா. ஏப்பா மாட்டுக்கார் வெற்றி பெற்றா டோக்கன் வாங்கிக்க. குடியார் மாடை பிடிச்சா தம்பி எட்டஞ்சிலே பிடிக்கிற மாடு, அருமையான மாடு, மெட்ராஸ் மாடு, சூப்பர் மாடு. மாடு தமிழ்நாடு தீயணைப்பு துறையா அண்டா. இந்த மாட்டுக்கு அண்டா. ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி பாப்பா. தம்பி அண்ணன் கவனத்துக்கு, மாட்டுக்காரங்க கவனத்துக்கு, உங்க மாடு வெற்றி பெற்றுச்சுன்னா டோக்கனை வாங்கிட்டு போய் அங்க கொடுத்து பரிசை வாங்கிக்கோங்க. அதே மாடு பிடி வீரெல்லாம் டோக்கனை வாங்கி பரிசை போய் அங்க வாங்கிக்கோங்க. கடைசி வாங்கிக்கிறோம்னு சொல்லாதீங்க தம்பி, உடனே வாங்கிக்கோங்க. கொம்பை பிடிச்சி கட்டக்கூடாது. ஆடியோமா சொல்லியிருக்காங்க, கொம்பை பிடிச்சி கட்டக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் பூலாம்பட்டி சரண் அலெக்ஸ் அம்பலம் தமிழ்நாடு தீயணைப்புத்துறை வீரர் மாடியா. எப்பா எதுக்கு எடுத்தாலும் தமிழ்நாடு தீயணைப்புத்துறை தான் வருவாங்க, பாத்துக்க. அது போல எங்கேயுமே தீயணைப்புத்துறை தான். புடிச்சு பாரு, ஒரே ஆள் பிடி. அருமையான மாடு. இந்த மாட்டிற்கு அண்டாப்பா, பெரிய அண்டா வாங்கிக்கோங்க. சூப்பர் மாடு. கட்டை உள்ளே பொழக்குது, பட்டை போட்டு வந்திருக்கு, கட்டை பொழந்துருக்கு. மாடு அருமையான பட்டை போட்டு வந்திருக்குப்பா. கட்டைக்கெல்லாம் புழக்குதுப்பா. புடிச்சு பார். ஒரு ஆள் பிடி. தீயணைப்புத்துறை வீரர் மாடியா. பூலாம்பட்டி சரண் அலெக்ஸ் அம்பலம் மாடியா. ஒரு ஆள் பிடி பாப்பா, பிடிச்சு பார். ஒரே ஆள் பிடி.
மாடு வெற்றி பெற்றது. அண்ணே டோக்கனை வாங்கிக்கிறேன். தாரமங்கலம் மாடியா, அருமையான மாடு. வெங்கடேஷ் சொந்தமாக முனிஸ் மாடு. மாட்டின் பேர் முனிஸ். சேலம் மாவட்டம் தாரமங்கலம். தாரமங்கலம் செந்தில் சார்பாக வந்த மாடியா, சேலம் மாவட்டம் தாரமங்கலம் வெங்கடேஷ். அப்பா மா சூப்பர் மாடு, அருமையான மாடு, சுத்து மாடு வளர்க்கிறான். புடிச்சு பாரு, சுத்து மாடு. இப்ப பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி. கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிச்சா மாட்டுக்கு தான் பரிசு. கொம்ப பிடிக்க கூடாது. ஆடி அம்மா சொல்லிருக்காங்க, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத, ஒரு ஆள் பிடி. அப்பெல்லாம் ரெண்டு பேரும் பிடிச்சேன்னா அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் விட்டு பிடுகிற, அதெல்லாம் இல்ல செல்லாது. மாட்டுக்கு தான் ரெண்டு பேரும் பிடிக்க கூடாதுன்னு அம்மா சொல்லிருக்காங்க. மாட்டுக்கார் டோக்கன் வாங்கிக்கிறேன். அண்ணே மாட்டுக்கார் வாங்கிட்டு நீ மாட்டுக்கார் போனேன். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மாத்தூர் சர்பு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மாத்தூர் சர்புதீன் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் வாங்கிக்கோங்க. சீமை கண்டோராம்பட்டி சீமா மரசு மாடியா புடிச்சுப்பார். சீமான் மரசு சோபா. இந்த மாட்டுக்கு சோபா, அருமையான வெள்ளை மாடு. இப்ப புடி பாப்பா, சூப்பர் மாடு. தம்பி கொம்ப புடிச்சு பிடிக்க கூடாது. அப்படி அப்படி மாடு வெற்றி பெற்றது. அழகர் சாமி அவனியாபுரம் வெண்ணிமுத்து சேவை சார்பாக வந்த மாதிரியா மாட்டின் பேரு எப்பா ஆதித்ய சேதுபதி மகாராஜா அவர்கள் சார்பாக வந்த மாடு. ஃபேனு இந்த மாட்டுக்கு ஃபேன் ஒரே ஆள் புட்டி. ஆதித்ய சேதுபதி மகாராஜா சார்பாக வந்த மாடு. மாட்டின் பெயர் அமரன். ஒரு ஆள் புடி. சூப்பர் மாரியா. சேதுபதி ராஜா அண்ணன் அவர்களுக்கு நன்றி நன்றி. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே இதுக்கு முன்னாடி போன மாட்டுக்கார் டோக்கன் வைக்கிறேன். அண்ணே மாட்டுக்கார் ஆஹா வில்ல சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. தப்பா மாட்டுக்கு நகர் கே ஆர் ஜே பெருசு மாரியா. சைக்கிள் சைக்கிள் இந்த மாட்டுக்கு சைக்கிள் சூப்பர் மாடு, அருமையான மாடு. சீட்டு இதுல புல்லட்டு மாதிரி வருது. புடிச்சா பறக்க விட்டுப்படும். ஒரு நாள் புடி மதுரை மாட்டு ஆத்து. எப்பா என்ன போடு போடுதுடா சாமி போடுறா. ஒரு ஆள் புடி பாப்பா. ஓடி போயிட்டுல நல்ல மாடுனா ஓடுவ. இப்ப போடு ஆதே அப்பா ஓசியில ஓட்ட மாட்டுக்கானே மாட்டுக்கார் பரிசா வைக்க மாடு வெற்றி. வெள்ளாங்குளம் ஏ கே ரகு ஐயாவு கட்டில். இந்த மாட்டுக்கு கட்டில் நல்ல மாடுப்பா, புடிச்சுப்பார். தயவு செய்து அண்ணே மாட்டுக்காரங்க வெற்றி பெற்ற உடனே டோக்கன் இங்க வாங்கிக்கிட்டு அங்க போய் பரிசு வாங்கிக்கங்க. போய் பரிசு போய் அங்க கேட்காதீங்க தம்பிகளா. இந்த மாடு நல்ல மாடு. ஆஹா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சர்வேர்கள் சர்வேர்கள் கௌதம் மாடு தம்பி பாபு பாபு ஃபேன், இந்த மாட்டுக்கு ஃபேனு. அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும். நல்லா பிடி, அப்படி தெளிவா புடா தம்பி, அப்படி பிடி, அப்படி பிடி. மாடு புடி மாடுதான் வந்துருங்க. அழகர் காலை அலங்கை ராஜேஷ் சார்பா வந்த மாடப்பா. மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் ஆதி அழகர்கால வெள்ளாங்குளம் மாடுக்கு சைக்கிள். மாட்டுக்கார் ஒதுக்காத மாடு புடி. தம்பி போயிரு வெளியா. அந்த ஒதுக்குறியா? டேய் வாழை பிடிக்காரா? டே மாட்டுக்கார வாழை பிடிக்காரா? கழுத்தை பிடிக்காத. அப்பா நல்லா பிடிக்கல, இடைஞ்சல் பண்ணாத. மாடுபிடி வீரரை இடைஞ்சல் பண்ணாத, இடைஞ்சல் பண்ணாத. அப்படி அப்படி தம்பி ஏன் விடுற? மாடு புடி மாடு. எப்பா ஏய் நான் வெற்றி சொல்ற வரைக்கும் நீ வினாடி மங்கலம் மீசை வீரமணி சேர்வை மாடு. மாட்டின் பேர் நாச்சி. அண்டா செல்வர் அண்டா வாங்கிக்க தம்பி. மாடு பிடி வீரர் மாடை நல்லா பிடிச்சு மாடு வெட்டணும். சூப்பர் மாடு, நல்ல மாடு. அப்படி புடி, நல்லா புடி, சூப்பர்டா. அப்படி புடா, சந்தேகமே இல்லை புடா. மாடு புடி மாடு தம்பி. திமுக மதுரை மேற்கு ஒன்றிய எக்ஸ் துணை சேர்மன் மாடு. நல்ல கண்டியா, சூப்பர் கண்டி. அண்டா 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 ஒரு ஆள் பிடி பாப்பா. மாடு வெற்றி பெறுது. ஆனா மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கங்க, இங்க வந்து வாங்கிக்கிறேன். ஏப்பா மதுரை மாவட்ட ஜல்லிக்கட்டு பேர நடத்துற மாடு. ஆ எங்கடா சுத்துது நீங்க தம்பி? மாடு பிடி வீரர், மாடு பிடி மாடு. வாடா தம்பி, அண்டா வாங்கிக்கிறா தம்பி, அண்டா வாங்கிக்கிறா. Krishnapuram Rajendran I A S
Nathampatti Krishnapuram I S Rajendran மாடியா? டை மாடு வெட்டி விடுறது.
டோக்கன் வாங்கிக்கிறேன். அண்ணே அண்ணே கலெக்டர் மாடுக்கு டோக்கன் வாங்கிட்டு போங்கண்ணே. மதுரை மாவட்டம் கே புதூர் மார்க்கெட் ராஜா மாடியா. ஆதிரா காலை ஆதிரா கட்டல் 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 சூப்பர் மாடு. அப்படி மாடு வெற்றி பெறுது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கோங்கண்ணே. அரியலூர் மாடியா சைக்கிள் சூப்பர் மாடு, அருமையான மாடு தம்பி. அப்படி புடி, சந்தேகம்லாம் புறா. மாடு புடி மாடு தம்பி. மாடு பிடி வீரர் சேகர் சார்பாக வந்த மாடு. இன்ஜினியர் சிலம்பரசன் மாடு. அண்ணே சேலம் மாவட்டம், அண்ணே சாமி அண்ணே சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி. அண்டா இந்த மாட்டுக்கு அண்டா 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 இந்த மாட்டுக்கு அண்டா வாங்கிக்கப்ப, அண்டா வாங்கிக்கோங்க. பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை ஆறுநாமலம் பயில்க. ஊமச்சிக்கோ ஆறு நாம்பலம் பயில்க. அப்பா என்ன பண்ற? சைக்கிள், இந்த மாட்டுக்கு சைக்கிள். அருமையான மாடு வருது. பிடிச்சப்பார் ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வீடு பிடிச்சா சந்தேகம் இல்லாம பிடிப்பா தம்பி. சரி, மாடை ஒதுக்க கூடாது, போயிடணும்.
பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை அருணாமலை மாடு நல்ல மாடு. சூப்பர் மாடு சூப்பர் மாடு சூப்பர் மாடு. குத்துது குத்துது சைக்கிள், இந்த மாதிரி சைக்கிள் சூப்பர் மாடா தம்பி. புடிச்சா குத்தி தூக்கி எரியா. அருமையான மாடு, சூப்பர் சூப்பர். விளையாட்டு பாத்துக்க, சூப்பர் மாடு மாடு சூப்பர் மாடு. இந்த மாடு இறந்த கிடக்காது. மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் வாங்கிக்க. குருவித்துறை சண்டியர் பவி நினைவாக வந்த மாடு எஸ்பி விஜயன் டில்லி. மாட்டின் பேர் டில்லி. சண்டை போடாத தம்பி, சண்டை போடாத. எப்ப இந்த மாடுக்கு அண்டா அண்டா கட்டலப்பா. அந்த மாடு கட்டலுப்பா. மர மாடுக்கு கட்டல வாங்கிக்க, மாட்டுக்கார் கட்டல வாங்கிக்க. அந்த தம்பி வந்துட்டாப்ல. பிள்ளையார் ஜல்லிக்கட்டு பேரவை. ஏப்பா அண்ணே மர மாடு அந்த பொட்டு வச்சிருக்க. எப்பா இந்த இந்த மாடுக்கு அண்டாப்பா, அண்டாடா தம்பி, அண்டா. இந்த மாடுக்கு அண்டா அண்டா. நல்லா புடி, சந்தேகம் எல்லாம் புடி, அப்படி புடி, நல்லா பிடிக்கணும் தம்பி. சூப்பரா சூப்பரா மாடு புடி மாடுறா. வாடா தம்பி, இந்த மாடுக்கு அண்டானே மாடு புடி மாடு தம்பி வந்துரு. மதுரை வந்த மாடியா ஜி எம் காமேஷ். ஆஹா சூப்பர் மாடு. அண்ணே மாட்டுக்காரனே பரிசை வாங்கிக்கணும் இங்கே. அடுத்த மாடு மதுரை தாவி மதுரை தனிச்சியம் வீர சின்னம்மாள் அலை புடிச்சு பாரு. ஒரே ஆள் அண்டா. மதுரை தனிச்சியம் அண்ணே அண்டா. இந்த மாட்டுக்கு அண்டா. ஒரு ஆள் புடி தம்பி. சந்தேகம்லாம் புடிச்சு போடா தம்பி. மாடு புடி மாடு மாடு புடி வீரர் பரிசை வாங்கி மாடியா. அண்டா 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 அண்டா. ஆஹா மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாட்டுக்கார் பரிசை வாங்கிக்கானே. ஐயப்ப மாடு ஒரு கட்டில், ஒரே ஆள் புட்டி, ஒரு கட்டில். கம்மங்காடு ஐ புதுக்கோட்டை மாவட்டம் கம்மங்காடு கட்டில். கம்மங்காடு ஐயப்பனுக்கு கட்டில். சூப்பர் மாடு, அருமையான மாடு. அப்பா மாடு வெற்றி பெற்றது. லைனுக்கு வாங்க ரவியன் லைனுக்கு. வலசை கதிரேசன் மாடு. வலசை அண்டா. இந்த மாட்டுக்கு அண்டா. ஒரே ஆள் புடி பாப்பா, ஒரு ஆள் புடி. வலசை மாடியா, அருமையான மாடியா. ஐயா அலங்காநல்லூர் வலசை பேமஸான மாடு வளர்த்த ஒரு பாத்துக்க. ஒரு ஆள் புடி பாப்பா, தொட்டா குத்தும் தம்பி. கொம்பெல்லாம் பிடிக்காது. ஒரு ஆள் புடி, விட்டு கொடுத்துரு. அப்படிதான் ஆனா இந்த மாடு கிரி அவுத்துறாத தம்பி. அப்படியே சந்தேகம்லாம் மாடு புடி மாடுறா தம்பி. ஜல்லிக்கட்டு வந்து காட்டிலே நொறுக்க போகுது. வத்தோப்பு மாடு. ஆஹா இன்னைக்கு என்ன விளையாடாம போயிருச்சு. மாடு வெற்றி பெற்றது. மேல திருவாப்பட்டி தெய்வத்தூர் ஜி எம் பிரசாத் ரோசா பூ பூக்குட்டியாப்பா. சூப்பர் மாடு. பேன் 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 ஃபேனு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசை வாங்கிக்கோங்க. வல்லம் சுதாருக்கு வந்த இந்த மாட்டுக்கு ஃபேனு புடிச்சு பாரு. ஒரே ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆரஞ்சு குட்டை வருது, தொட்டா ஆப்பிள் மாதிரி வெட்டிக்கும் டம்முன்னு. சூப்பர் குட்டை, ஆரஞ்சு குட்டை. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாட்டுக்கார் ஒரு ஆள் புடி பாப்பா, ஒரே ஆள் புடி புடிச்சுப்பா.
ஆஹா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசை வாங்கிக்கணே. கூட இருக்க ஏ ஆர் சிவா பரிசு மாடு. அண்ணே அண்ணே இந்த தம்பி அண்ணே அளவண்டினே மாடு. அண்ணே சைக்கிள் அந்த மாடுக்கு சைக்கிள். இந்த மாடு அளவண்டின மாடு சைக்கிள்யா? எப்பா சைக்கிள் கொடுத்துடுறது அளவு. ஈசா நின்பன் மாடு மர குட்டை கட்டுது இந்த மாடு. ஏய் அப்பா நல்ல மாடு அப்பா தம்பி ஈசா நின்பன். ஏய் இந்த மாடு ஸ்டைல பாத்துக்க இப்ப பார். ஆனா ஏத்தியடா ஏத்தியடா வெட்டாடா. அருமையான மாடு. இப்ப பார், இதுதான் ஆப்பிள் குட்டை. இந்த வருது ஆப்பிள் மரக்குட்டை. ஈசா நின்பன் மாடு. ஒரு ஆள் படி நல்லா பிடி பார்ப்போம். நல்லா பிடி. ஒரு ஆள் பிடிச்சுக்க, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு. ஈசா நின்பன் மாடு. எப்ப இந்த மாதிரி கட்டுல. ஏய் அருமையான மாடு பொடி. எப்படி போகுது பாரு, சொல்லிச்சுக்கிட்டு போ. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்காரு பரிசை வாங்கிக்க அன்பு தம்பி. ஃபேனு ஃபேனு இந்த மாடு ஃபேனு தம்பி. பௌவ தூக்குங்க, பௌவ தூக்குங்க. இந்த மாடு ஃபேனு தம்பி. கொம்ப பிடிக்க கூடாது, பிடிக்க பார்த்து முடி. அப்படி போட தம்பி. மாடு புடி மாடு தம்பி. தம்பால நினைவாக யானைமலை கொடிக்கலாம் பாபு மாடு அண்டா. எப்ப என்ன பத்து நிமிஷம் இருக்குண்ணே. ஆனா பாலாஜினே பத்து நிமிஷம். பாபு மாடியா? ஆஹா அருமையான மாடு, சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க. தானே பரிசை வாங்கிட்டு போனேன். எப்ப ஃபேன் இந்த மாடு ஃபேனு அருமையான மாடு. சீமான் முரசு மாடு வெற்றி பெற்றது, வாங்கிக்கங்க. பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. மாட்டின் பேர் சுல் மாட்டின் பேர் சுல்லான். எப்ப இந்த மாட்டுக்கு அண்டா, இந்த மாட்டுக்கு அண்டா, இந்த மாட்டுக்கு அண்டா, இந்த மாட்டுக்கு அண்டா. சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசை வாங்கிக்கணே. திருச்சி மாவட்டம். இந்த மாட்டுக்கு அண்டா ஃபேனு. திருச்சி மாவட்டம் ஃபேனு. ஏ வீரர் எச்சரிக்கை எச்சரிக்கை அப்பா. இந்த மாதிரி ஃபேனு ஃபேனு ஃபேன் வாங்கிக்க. அண்ணே தம்பி தம்பி வீர எச்சரிக்கை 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 தம்பி. போன மாடை பிடிக்க கூடாது தம்பி. நூத்தி பதினொன்னு வெளியே போயிரு அப்படியே. ஐயாப்பா திருச்சி மாவட்டம் இந்த மாடுக்கு ஃபேனு, இந்த மாடுக்கு ஃபேன் போயிருச்சு, மாடு போயிருச்சு. அண்ணா வாங்கண்ணா டோக்கன். புதுகை நேதாஜி குரூப்ஸின் மேல பொன்னான் விடுதி ஐயர் ரஞ்சித்தின் தவசி வடமாடு புகழ் ஒத்த வீடு பாண்டி அம்பலமடியா ஃபேனு. இந்த மாட்டுக்கு ஃபேனு. ஒரே ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அப்படி சூப்பர் சாட்டியா. மாடு வெற்றி தொட்டா எரி வேண்டானது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காக புடி எடுத்துக்கோப்பா. கொஞ்சம் பாத்துக்கோ தம்பி, ஓரத்துல இருந்து ரெஸ்ட் எடுடா தம்பி. ரெடியா இருக்க ராஜா கூட்டி வாங்க. இந்த மாட்டுக்கு ஃபேனு. நல்ல மாடியா. பூச்சித்தேவர் காலை மாரியம்மன் கோவில் காலை. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாட்டுக்காரனே பரிசை வாங்கிக்கிறேன்.
மாட்டின் பெயர் மூர்த்தி. ஒரே ஆள் புடி தம்பி. மாட்டுக்காரு பனியன் தான் இங்க அவரு. டேய், பனியெல்லாம் மாத்தக்கூடாது, குண்டே விடுவேன். ஆமா, எங்க வந்து பனியன் மாத்திக்க ஆர்டிஓ மேல பாத்துக்கே இருக்காங்க. சூப்பர் மாடு. ஐம்பதாயிரம். அப்ப ஐயாயிரம் இந்த மாட்டுக்கு ஐயாயிரம். ஆ, சூப்பர் மாடு. புடிச்சு பாரு, தொட்டா குத்துவோம். மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஐயாயிரத்தை வாங்கிங்க. கட்டுல மாடு பிடி வீடு மூணு மாடு தொட்டு பாரு, ஒரு ஆள் பிடி. அப்பா எத்தனை பேர் பிடிக்கிறது? அருமையான மாடு, அருமையான மாடு, நல்லா பிடிக்கிறான். கண்டுடா டேய். அப்ப ஆஹா சூப்பர் கண்டா, சூப்பர் கண்டு, நல்லா பிடி, நல்லா பிடி. ஆஹா அருமையான கண்டு. அந்த மாடு மாடு பிடி மாடு தம்பி. இந்த மாடு சின்ன ராஜாக்கூர் சீரியஸ் சமையல் மாஸ்டர் மாடு. மாடு புடி மாடு வந்து வாங்கிக்க. அண்ணா ரெண்டு மாடுக்குமே அண்டா கொடுத்து விடுங்க. மதுரை மாவட்டம் பனையூர் மாடு. ஒரே ஆள் பிடி, பேன் மாதிரியே சுத்துதுயா மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடுகார் பரிசு வாங்கிக்கிறேன். மதுரை மாவட்டம் ஆதி சிவா பிரதர்ஸ் மாடியா. ஒரு ஆள் புடி, அருமையான மாடு. சோபா, இந்த மாட்டுக்கு சோபா புடிச்சுப்பா. ஒரே ஆள் புடி. ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ராம ராஜா ஆதித்ய ராஜா அவர்களை வருக வருகிற அன்புடன் வருக. இந்த மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. செட்டுக்கு கடைசி ஐந்து நிமிடம். மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தல் கோப்ஸ் புல்லட் மாடு. இந்த மாடுக்கு ஃபேனு, இந்த மாட்டுக்கு ஃபேனு. அக்கா வீரத்தை வெளிச்சி மாடியா சூப்பர்க்கா. அக்கா பரிசை வாங்கிக்கோங்கக்கா. வாங்கக்கா, உங்க மாடு பரிசு வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றிருக்கா அக்கா. பரிசு பி ஆர் பறவை சாய் சங்கையா மேலூர் சூரக்குண்டு போலீஸ் அரசு தொட்டா குத்தம். அரசு மாடியா super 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 மாடு. ஏ ஆத்தேரி ஆத்து பூர்வீகம் கொக்கா. அரே அரசனே வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். மாடு அண்டா அண்டா, அந்த மாடு அண்டா. சோறு கொண்டு அரசு மாடு, அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு. நான் அரசனே வாழ்த்துக்கள் உனக்கு. எப்பா மலை சமயநல்லூர் மலையாளம் அவர்கள் மாடு அண்டா. ஏய் அப்பா கடுகு சிறுசாக காரமா இருக்கடா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு பி ஆர் அருமையான மாடு. கட்டையில குத்துது பேனா. அந்த மாடு பேனப்பா. கட்டையில குத்துரு பார்த்த உடனே பரிசு அள்ளி எறிகிறாங்க. ஃபேன் மாடு வெற்றி பெற்று. அண்ணே மாட்டுக்காரனே பரிசை வாங்கிட்டு போனேன். மதுரை மாவட்டம் மேலூர் முக்கம்பட்டி எங்களது தாய் கிராமமான முக்கம்பட்டி மாடு கட்டில் நல்ல மாடு. அப்படி அப்படி குத்தும். அண்ணே முக்கம்பட்டி மாடு வாங்கிக்கங்கண்ணே, பரிசு வாங்கிக்கங்கண்ணே. நான் ஏப்பா மாடு என்ன என்ன செய்யுது? கவுரோட வருதா?
சரி எப்பா, இதுக்கு அண்டா விளாண்டுச்சுன்னா அண்டா இது முக்கம்படி பாச. ஏய், இத்தனை வேலை பிடிக்க கூடாது, கொம்பெல்லாம் பிடிக்க கூடாது. பாத்துடா தம்பி. தம்பி ஆ மாடு வெட்டி விடுது. இந்த மாதிரிக்கு சைக்கிள் கொடுத்துருப்பா. அருமையான மாடுப்பா சைக்கிள். மதுரை மாவட்டம் ஆவணியாபுரம் எஸ் எம் எஸ் பாண்டிகோலார் மாடியா அண்ணே பாலாஜினே சைக்கிள். இந்த மாதிரி சைக்கிள் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஆதி மாரியம்மன் துணையோடு. இந்த மாட்டுக்கு பேரு அருமையான மாடு, சூப்பர் மாடு. பவு சர்பா அந்த மாடு. பவுனாலே மாடு குத்தும் கட்டையில. சூப்பர் மாடு எப்பா, அருமையா சூப்பர் மாடு வெற்றி பெறது. ஒரே ஆள் பிடி தம்பி, அருமையா தம்பி, நல்லா வருங்க. ஐயா அப்பா, மாடு பெரிய மாடியா. ஏய் மாடை திருட்டு திருப்பி திருப்பிடுங்க திருப்பிடுங்க. இந்த மாட்டிற்கு சைக்கிள் எப்படி? ஆப்பா சூப்பர் மாட்டுக்கு சைக்கிள். ஏ கேட்டாரு
ஒரு சீலி பேனு ஒரு ஆள் பிடிப்பா. கல்லாலங்குடி அன்பு சார்பா அந்த மாடு ஒரு சீலி பேனு மாண்பு மிக அமைச்சர். டை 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 நொறுக்குடா. சைக்கிள் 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 ஃபேன்ல சைக்கிள் ஆத்தாரத்தா. ஏய் நல்லா படம் எடுத்து ஆட பார்த்திருக்கேன்.
அன்பு நொறுக்கி போடுது.
பாவிகளா. ஏ அம்மா பாம்பு படம் எடுத்து.
எப்படி? ஆப்பா சூப்பர் மாட்டுக்கு சைக்கிள். ஏ கேட்டாரு.